சோழர்களுடைய தலைநகராகிய தஞ்சை மாநகரில் அமைந்திருக்கக்கூடிய 1000 ஆண்டுகள் பழமையான தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் அருள்மிகு பெரிய நாயகி மற்றும் அருள்மிகு பெருவுடையாருடைய சன்னதிக்கு நேர் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய மகா நந்தியம் பெருமானுக்கு தைப்பொங்கல் அன்னைக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனையானது நடைபெறும். மறுநாளாகிய மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கேரட், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வாழைக்காய், வாழைப்பூ, தக்காளி, காலிஃப்ளவர், பச்சை மிளகாய்னு பல வகையான காய்கறிகளையும் மாதுளை, ஆப்பிள், சாத்துக்குடி, திராட்சை, அன்னாசி பழம்னு பல வகையான பழங்களையும் ஜாங்கிரி, சந்திரகலா, சூரியகலா, பாதுஷா, மைசூர் பாக்குன்னு பல இனிப்புகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட 2000 கிலோ எடை கொண்ட பழங்களையும் காய்கறிகளையும் இனிப்புகளையும் பூக்களையும் கொண்டு நந்தியம் பெருமானுக்கு சிறப்பான அலங்காரமானது செய்விக்கப்பட்டிருக்கு. இதோட சோடச உபசாரத்தோட மகா தீபாரதனையானதும் நடைபெறும். இதே வேளையில இவர் எதிரேயே இந்த ஊரில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அவர்கள் வளர்க்கக்கூடிய மாடுகளையும் கன்றுகளையும் அழைச்சி வந்து கோபூஜையானது செய்விப்பாங்க. இந்த வழிபாட்டில் உள்ளூர் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் பல வெளியூர் பக்தர்களும் வெளிநாட்டவர்களும் வந்து கலந்து கொள்றாங்க. வாங்க நந்தியம் பெருமானுக்கு செய்விக்கப்பட்டிருக்கக்கூடிய அலங்காரங்களையும் கோ பூஜையையும் பார்க்கலாம்.
சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா, கோ அப்படின்னாலே பசுமாடு என்பது பொருள். இன்னொரு பொருள் அமரகோஷத்துல என்ன சொல்லுது அப்படின்னாக்க, கோ அப்படிங்கிறது உலகம்னு பேரா. உலகத்திற்கு கோ என்று பொருள் உண்டு. மாதா அப்படின்னாக்க எல்லாருக்கும் தெரியும் தாய். கோமாதா அப்படின்னாக்க உலகத்திற்கெல்லாம் தாய் என்று பொருள். எதனால பசுமாட்டை அப்படி சொல்றோம் அப்படின்னாக்க, தன்னுடைய கன்றுக்கு மட்டும் பால் கொடுக்காமல் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பால் கொடுக்கின்றது. அதாவது தாய், உலகத்திற்கே தாய்னா அதற்கான அர்த்தம் இதுதான். அதனாலதான் பசுமாட்டை கோமாதா என்று சொல்வார்கள். எம்பிராட்டி பராசக்தி கோ ரூபம் எடுத்து சிவபெருமானை எண்ணற்ற ஆலயங்களிலே பூஜை செய்து இருக்கின்றார். அந்த நம்ம மயூரநாதர் கோவில் எடுத்துட்டோம்னாக்க பசுமாடு பூஜை செய்தது. அந்த பசுமாட்டுல பராசக்தி உருவம் எடுத்து பிறப்பெடுத்து சிவனை பூஜை செய்து சாயுஜ்யம் அடைந்திருக்கின்றார். அதுபோல பராசக்தியினுடைய சொரூபம் அந்த கோமாதா. பூமியை ஒரு முறை வளம் வந்தோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பசுமாட்டை நம்ம பூஜை செய்வதாலும் அலங்காரம் செய்வதாலும் அந்த பிரதட்சணம் செய்வதாலும் கிடைக்கின்றதாம். நல்லா கவனிக்கணும். உலகத்தை வளம் வர முடியுமானா முடியாது. எத்தனையோ நாட்கள் ஆகும், வருஷம் ஆகும். அப்ப நம்ம கோமாதா வளம் வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னாக்க அப்பேற்பட்ட பலன் நமக்கெல்லாம் கிடைக்கின்றதாம். அது மட்டும் இல்லாமல் 33 கோடி தெய்வங்களும் வாசம் செய்யக்கூடியது அந்த பசுமாடு கோமாதா. தலை, மத்தியம பகுதி, பிருஷ்டபாகம்னு சொல்லக்கூடிய மூன்று இடங்களிலும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். அது மட்டும் இல்லாமல் 4 கால்கள். இப்ப நான் ஒண்ணு ஒன்னா சொல்லி பூஜை பண்ண சொல்லுவேன். அப்ப நம்ம மந்திரம் சொல்றப்ப அந்த இடத்தை நீங்க கரெக்டா பார்த்து பூஜை பண்ணணும், பூ போடணும். அப்ப இப்ப நான் சொல்ற விளக்கத்தை நல்லா கவனிக்கணும். அப்பதான் நான் என்ன மந்திரம் சொல்லணும் அந்த இடத்துல பூஜை பண்ணுவீங்க. அப்ப இரண்டு கண்கள்லயும் சூரியன் சந்திரன் இருக்கின்றார்களாம். தலை முதல் பாதப்பகுதி வரை அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்கின்றார்கள். முன்னங்கால் இரு கால்களிலும் ரிக்வேதம், யஜுர்வேதம், பின்னங்கால் இரு கால்களிலும் சாமவேதம், அதர்வண வேதம். இந்த பால் குறக்கக்கூடிய மடிப்பகுதியிலே அனந்த சயன மார்க்கமாக வீட்டிருக்கக்கூடிய அந்த நாராயணன் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடியவர் அங்கு வாசம் செய்கின்றார். அப்படி பிராமி, வைஷ்ணவி, வாராகி, கௌமாரின்னு எல்லா விதமான இறை சக்திகளும் அந்த தேகத்திலே, சரீரத்திலே, பசுவினுடைய சரீரத்திலே வாசம் செய்கின்றது. அதனால எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நம்ம ஒரு கிரகப்பிரவேசத்துல முதல்ல வீட்டுக்குள்ள போறது என்ன அப்படின்னாக்க பசுமாடு. ஏன் அப்படின்னாக்க நம்ம கையில எல்லா சுவாமி போட்டோவையும் வச்சுட்டு உள்ள போக முடியுமா? முடியாது. அப்ப பசுமாடு உள்ள வந்துருது அப்படின்னாக்க எல்லா சுவாமியும் நம்ம கிரகத்துக்கு, வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற ஐதீகம். அதுபோல பசுமாட்டினுடைய பின்பாகத்திலே மகாலட்சுமியானவள் வாசம் செய்கின்றார். முகத்துல பூஜை பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னாக்க, முகத்துல ஜேஷ்டா தேவின்னு பேரு. பசுமாட்டுக்கு முகத்துல ஜேஷ்டா தேவி, அந்த தேவியானவள் வாசம் செய்கின்றதனால் உதேவின்னு சொல்லுவாங்க. அப்ப பின்பாகத்துலதான் எல்லாரும் பூஜை பண்ணணும். பின்பாகத்துலதான் மகாலட்சுமி அன்னை வாசம் செய்வதனால் அனைவருக்கும் லட்சுமி கடாட்சமானது கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் பிரார்த்திக்கக்கூடிய அனைத்து விதமான தர்மமான நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு தற்பொழுது எல்லா விதமான பூஜை பொருட்களும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவசரமே இல்லை, நிதானமா இந்த தருணத்துக்கு தான் நம்ம எல்லாம் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணோம். அதனால நான் சொல்வதை கேட்டு நிதானமாக பூஜை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மஞ்சள் அரிசி வச்சிருப்பாங்க. பூஜை செய்யக்கூடியவர்கள் மஞ்சள் அரிசியை ஆண்கள் பெண்கள் இருவரும் அந்த மஞ்சள் அரிசியை கையில எடுத்துங்க. இரண்டு கைகள்லையும் பிரிச்சு வச்சுக்கணும். மஞ்சள் அரிசியை, அக்ஷதைய பிரிச்சு வச்சுட்டு விநாயக பெருமான், முழு முதற் கடவுள் விநாயக பெருமான வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு தலையில பிள்ளையார் கொட்டு கொட்டிக்கணும். மந்திரம் சொல்ல போறேன், பிள்ளையார் கொட்டு கொட்டிக்கோங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும்
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே.
எல்லாரும் சவுண்டா சொல்லுங்க. ஓம் ஓம்னு 3 தடவை சொல்லணும். ஓம் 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 நம சிவாய
நம சிவாய.
அப்படியே உங்களுடைய இடது கையை இப்படி வச்சுக்கணும், வலது கையை இப்படி மூணு நாப்புல.
வலது கைய இடது கை மேல 3 நாள் வச்சுக்கோ. நமோ பாத்த துரிதக்ஷகத்வாரா
சமஸ்த ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம்
பூர்வோக்தவதே சங்கல்பித பிரகாரேண. எல்லாரும் அப்படியே நான் சொல்றதை வாங்கி திரும்ப சொல்லுங்க. மம உபாத்த சமஸ்த துரிதஹ ஜகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பூர்வோக்தவது சங்கல்பித பிரகாரேண விநாயகாதி சண்டேஸ்வர சபரிவார தேவதாஹ அனுகிரக சித்தியர்த்தம் பிருகநாயகி அம்பிகா சமேத பிரகதீஸ்வர பரிபூர்ண அனுகிரக கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் உத்தராயண புண்ணியகாலே த்விதீயாயாம் சுபதிதௌ அனுஷ்டித ஏதத்தின கர்மணி பிருகநாயகி அம்பிகா சமேத பிரகதீஸ்வர சுவாமி சந்நிதௌ அனுஷ்டித அஷ்டோத்தர சத கோபூஜா கோ ஆராதன பூஜாக்கிய மங்கள கர்மணி.
மம உபாத்த சமஸ்த துரிதஹ க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பூர்வோக்தவது சங்கல்பித பிரகாரேண விநாயகாதி சண்டேஸ்வர சபரிவார தேவதாஹ அனுகிரக சித்தியர்த்தம் பிருகநாயகி அம்பிகா சமேத பிரகதீஸ்வர பரிபூரண அனுகிரக கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் உத்தராயண புண்ணியகாலே திதியாயாம் சுபதிதௌ அனுஷ்டித ஏதத்தின கர்மணி பிருகநாயகி அம்பிகா சமேத பிரகதீஸ்வர சுவாமி சந்நிதௌ அனுஷ்டித அஷ்டோத்திர சத கோபூஜா கோ ஆராதன பூஜாக்கிய மங்கள கர்மணி.
அப்படியே உங்களுடைய நட்சத்திரம் பேரை மனசுல நினைச்சுக்கோங்க. குடும்பத்துல பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் பேரை மனசுல நினைச்சுக்கோங்க. அப்படியே சொல்லுங்க. மம சக குடும்பஸ்ய சக பந்துவர்க்கஸ்ய சர்வாபன் நிவர்த்தி பூர்வகம் வேதோக்தம் தீர்காயுஷ்ய பிராப்த்யர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய பிராப்த்யர்த்தம் சமஸ்தவித க்ஷேம அபிவிருத்தி சித்தியர்த்தம் திரகத்ரிம்சது கோடி தேவதா ஸ்வரூபிணி சௌரபி கோமாதா தேவதா அனுகிரகேண சுமங்கலீனாம் பதி சுஸ்ருஷா பூர்வகம் தீர்க்க சுமங்கலீ பவா பிராப்த்யர்த்தம் மானவ மாணவிகானாம் சகல வித்யா பாரங்கதா சித்தியர்த்தம் வியாபாரீணாம் வியாபாரஸ்தலே சமஸ்தவித தனலாப வியாபாரலாப கீர்த்திலாப பிராப்தியர்த்தம் அஸ்மின் ஆதித்யாதி நவக்கிரக தோஷ நிவாரணதா சித்தியர்த்தம் அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி நிவர்த்தி துவாரா காலே காலே சுவிருஷ்டி பிராப்தியர்த்தம் பிருஹன்னாயகி சமேத பிரகதீஸ்வரஸ்ய பரிபூர்ண அனுக்கிரக கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் ஏதது குடும்பக்ஷேமார்த்தம் பந்துஜன க்ஷேமார்த்தம் லோகக்ஷேமார்த்தம் சர்வஜனக்ஷேமார்த்தம் அனுஷ்டீயமான சௌரபி கோமாதா தேவதா ஆராதன பூஜாக்கிய மங்கள கர்ம கரிஷ்யே.
மம சக குடும்பஸ்ய சக பந்துவர்கஸ்ய சர்வாபன் நிவர்த்தி பூர்வகம் வேதோக்தம் தீர்காயுஷ்ய பிராப்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய பிராப்தியர்த்தம் சமஸ்தவித க்ஷேம அபிவிருத்தி சித்தியர்த்தம் பிரயத்னம் சதி கோடி தேவதா ஸ்வரூபிணி சௌரபி கோமாதா தேவதா அனுகிரகேண சுமங்கலீனா பதி சுஸ்ருஷ பூர்வகம் தீர்க்க சுமங்கலீ பவ பிராப்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் சகல வித்யா பாடங்கதா சித்தியர்த்தம் வியாபாரீணாம் வியாபாரஸ்தலே சமஸ்தவித தனலாப வியாபாரலாப கீர்த்திலாப பிராப்தியர்த்தம் அஸ்மின் ஆதித்யாதி நவக்கிரக தோஷ நிவாரணதா சித்தியர்த்தம் அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி நிவர்த்தித்வாரா காலே காலே சுவிருஷ்டி பிராப்தியர்த்தம் பிருகன்னாயகி சமேத பிரகதீஸ்வரஸ்ய பரிபூரண அனுக்கிரக கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் ஏதது குடும்பக்ஷேமார்த்தம் பந்துஜன க்ஷேமார்த்தம் லோகக்ஷேமார்த்தம் சர்வஜனக்ஷேமார்த்தம் அனுஷ்டீயமான சௌரவி கோமாதா தேவதா ஆராதன பூஜாக்கிய மங்கள கர்ம கரிஷ்யே.
அந்த மஞ்சள் அரிசியை அப்படியே கீழே போட்டுருங்க. மஞ்சள் அரிசியை கீழே போட்டுருங்க.
அக்ஷதானுதரதோ நிரஸ்யா
அபோபஸ்ரஸ்யா. இப்ப அந்த மஞ்சள் அரிசி கொஞ்சம் கையில எடுத்துக்கிறது. எடுத்துட்டு பசுமாட்டினுடைய மேல பின்பாகத்துல ஒரு அந்த அக்ஷதைய மேல தூக்கி போடுங்க. ஓம் அஹஸ்ராய நமஹ. இப்ப மஞ்சள் அல்லது சந்தனம் வச்சிருப்பாங்க, அதை எடுத்து பொட்டு வைக்கணும். பசுமாட்டிற்கும் கன்றுக்கும் பொட்டு வைக்கணும். ஓம்
கந்தத்வாராம் துராந்தராம் நித்யபுஷ்டாங்கரீஷிணீம் ஈஸ்வரேகம் சர்வபோதானாம் தாமிஹோபக்வயே ஸ்ரீஜௌ.
பசுமாட்டுக்கும் கன்றுக்குட்டிக்கும் அப்படியே மஞ்சள் சந்தனத்தினால பொட்டு வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தலையில இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி, பின்பாகம் கன்றுக்குட்டிக்கும் சேர்த்தாப்புல அப்படியே சந்தனம் மஞ்சளினால் பொட்டு வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சந்தனம் மஞ்சளினால் பொட்டு வைத்த பிறகு குங்குமத்தை எடுத்துக்கணும். சந்தனம் மஞ்சள் வைத்த இடத்திலே மத்தியம பகுதியா நடுவுல அந்த குங்கும பொட்டு வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆதாவோ ஆத்மன் பத்ரமக்ரன்
சீதந்து கோஷ்டேரணயந்தஸ்மே பிரஜாபதே புருரூபா இஹ ஸ்யுः இந்திராய பூர்வேருபதோ துஹானா इन्द्रो यज्वने प्रणते च शिक्षति उभे ददाति न स्वं मुढायति भूयो भूयो रयिमिदस्य वर्धयन् अभिन्ने गिल्ले निददाति देवयो न धान सन्ति न दभाति तस्करः नैना अमित्रो व्यधिरातदर्शति।
பொட்டு வைத்தவர்கள் வஸ்திரம் வச்சிருப்பாங்க. பசுமாட்டிற்கு வேஷ்டி துண்டு வஸ்திரம் வச்சிருப்பாங்க, புடவை வச்சிருப்பாங்க. அதை அப்படியே பசுமாட்டிற்கு சாத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் சந்தனம் குங்குமம் வைத்தவர்கள் பசுமாட்டிற்கு வஸ்திரம் சமர்ப்பணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
युवा सुवासा परिवेदाराते समुश्रेयान् भवति जायमानः तन्धीरासड्गवयमुन्नयन्ति स्वाधियो मनसा देवजन्ताः। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
சரணாகதீனார்த்த பரித்ராண பராயணே
सर्वस्याप्ति हरे देवी नारायणि नमोऽस्तु ते। सर्वस्वरूपे सर्वेशि सर्वशक्तिसमन्विते भजे वस्रागिणो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते।
பசுமாட்டிற்கு வஸ்திரம் சமர்ப்பணம் செய்தவர்கள் அடுத்ததாக மாலை வச்சிருப்பாங்க. அந்த மாலையை எடுத்து சாத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டி புஷ்ப மாலையை சாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் புஷ்பாவதே பிரசோவதே
பலிநீரபலாகுதா அஸ்வாயிவ சதித்வரி வீருபாரஜிஷ்ணவः
அர்க்கச்சம்பக புன்னாக நந்தியா வர்த்தஞ்ச பாடலோ பிருஹதே கரவீரஞ்ச துரோணம் ஜீவாஷ்ட புஷ்பகம். புஷ்ப மாலை அப்படி மாலை சாத்தினவர்கள்லாம் சொல்லுங்க. அடுத்து நான் சொல்லும் பொழுது உதிரி புஷ்பத்தை கையில எடுத்துட்டு ஒரு ஒரு பூவால அர்ச்சனை பண்ணணும். எல்லாரும் மாலை சாற்றியவுடன் சொன்னோன்னே நான் அடுத்த பூஜையை தொடங்குவேன். நமோ தேவ்யே மகாதேவ்யே சிவாஜி சததம் நமஹ.
நம பிரகிருத்யே பத்ராஜே நியதா பிரணதாஸ்மதா.
மாலை சாத்தியம். மாலை எல்லாரும் சாற்றினவர்கள் உதிரி புஷ்பத்தை கையில எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு இடமா நான் சொல்லும் பொழுது பசுமாட்டை அர்ச்சனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல்ல பின்பாகத்துல அர்ச்சனை பண்ண போறோம். பின்பாகத்துல நின்னுண்டு ஒரு ஒரு பூவும் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, வைராக்ய, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ,
ஓம் தர்மாய நமः, ஓம் வைராக்யாய நமः, ஓம் பத்மாய நமः,
பத்மாத்தே ஓம் மகாலட்சுமியாசனாய நமஹ.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி மூர்த்தயே நமः.
புஷ்பத்தை கையில எடுத்துட்டு மகாலட்சுமிய மனசுல நல்லா தியானம் பண்ணிக்கிறது. எல்லாரும் புஷ்பத்தை கையில எடுத்துட்டு மகாலட்சுமிய மனசுல நல்லா தியானம் பண்ணீங்க. ஓம் காந்தியா காஞ்சன சந்நிபா
காஞ்சன சந்நிபாம் ஹரகிரே
பிரகேஷதுர்வரகலே ஹஸ்தோக்ஷிப்த ஹிரண்மயாமிருதநடே ராசித்யமானாம் ஸ்ரீயோ விப்ராணாம் வரமத்யயுக்மமபயம் ஹஸ்தைः கிரீடோஜ்வலா க்ஷௌமா பத்மநிதம்ப பிம்பலலிதா வந்தே ரவிந்தஸ்திதா ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜரஸ்ரஜா
சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ
மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி.
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
கையில உள்ள புஷ்பத்தை பசுமாட்டினுடைய பின்பாகத்துல அப்படியே சமர்ப்பணம் பண்ணுங்க. மகாலட்சுமி நமஹ.
மகாநந்தியம் பெருமானுக்கு எத்தனை சிறப்போட அலங்காரம் செய்திருக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர் விடுமுறையின் காரணமாகவும் பல பக்தர்கள் உள்ளூர் வெளியூர்னு எல்லாருமே தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு வந்திருக்காங்க. எத்தனை பக்தர்கள் ஒரே இடத்துல கூடியிருந்தாலும் திருக்கோயில் பணியாளர்கள் முறையாக இந்த பக்தர்களுடைய கூட்டத்தை நிர்வகித்து நல்ல முறையில் எல்லோருக்குமே உதவி செய்திருக்காங்க. இதற்காக திருக்கோயில் பணியாளர்களுக்கும் திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் நம்மளுடைய நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது போல மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை யாத்ரிகனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.